முருகாச்சரணம். வழுவூர் திருப்புகழ் தலைநாளில் பதம் ஏத்தி அன்புற என்ற பாடல். இது செங்கல்வராய பிள்ளை பு புத்தகத்தில் பாடல் எண் எண்ணூற்றி பதினாலு எனவும் மதானியில் எண்ணூற்றி பத்து பாடலாகவும் அமைந்திருக்கிறது. இது வழுவூர் பற்றிய திருப்புகழ். வழுவூர் என்பது மாயவரம் அருகில், மயிலாடுதுறை அருகில் இருக்கின்ற ஒரு தலம். இந்த தலத்தில் ஈஸ்வரன் கஜசம்ஹாரம் செய்து கஜசம்ஹார மூர்த்தியாக கரிபுராரி என்று பாடுகிறோம் இல்லையா, சிவனை பற்றி பாடும்போது அந்த கரிபுராரியாக காட்சியளிக்கிறார். இந்த வழுவூர் கோயில் மிக பெரிய கோயில், பழமையான கோயில். கோயிலில் உள்ள கஜசம்ஹார மூர்த்தியின் விக்கிரகம் மிகவும் அழகானது. பாடலில் அருணகிரிநாதர் முருகன் தனக்கு உபதேசம் செய்ததாக, தனக்கு என்னென்ன எல்லாம் சொல்லி கொடுத்தான் என்பதை பற்றியும் விவரமாக சொல்கிறார். தனக்கு உபதேசம் செய்தான், அந்த உபதேசத்தில் சிவ யோக மந்திரங்கள், சிவஞானம் அடைவது எப்படி, அதே போல முத்தமிழ் கொடுத்து அழகிய பாடல்களை குறிப்பிட்டு முண்டகோபனிஷதை சொல்லி கொடுத்து வேதங்களை இனம் காட்டி யோக சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்து அதே போல் அடியார்களோடு கூட்டி தன்னை சேர்த்து வைத்து என்றெல்லாம் தனக்கு அருளியதாக குறிப்பிடுகிறார். இப்போ பாடலை பார்ப்போம். தலைநாளில் பதம் ஏத்தி அன்புற உபதேச பொருளூட்டி மந்திர தவஞான கடலாட்டி எந்தனை அருளால் உன் சதுர் ஆகத்தோடு கூட்டி அண்டர்கள் அறியா முத்தமிழ் ஊட்டி முண்டக தளிர் வேதத்துறை காட்டி தலைநாளில் பதம் ஏத்தி அன்புற உபதேச பொருள் ஊட்டி. என்னுடைய ஆரம்ப காலத்தில் உன்னுடைய பாதங்களை, பதம்னா உன்னுடைய திருவடிகள், அதை என்னுடைய தலைமேல் வைத்து அன்புற உபதேச பொருள் ஊட்டி, மிகவும் அன்புடன் நீ எனக்கு உபதேசம் செய்தாய். மந்திர தவஞான கடலாட்டி எந்தனை அருளால். வரிக்கு வரி சொல்றார். முதல் வரியில அன்புறன்னு சொல்றார், இந்த வரியில அருளால் அப்படிங்கிறார். நீ எனக்கு அருள் செய்த, என்ன அருள் பண்ணின? மந்திரங்கள் சொல்லி கொடுத்த. என்ன மந்திரங்கள்? ஞான கடலில் நான் மூழ்கும்படியாக, ஞான கடலில் மூழ்கி நான் சிவஞானத்தை பெறுவதற்கான வழிகளில் என்னை செலுத்தினாய். மந்திரங்களால் என்னை தவஞான கடலில் ஆட்டு வைத்தாய். உன் சதுர் ஆகத்தோடு கூட்டி அண்டர்கள் அறியா முத்தமிழ் ஊட்டி. அண்டர்கள் அறியா முத்தமிழ் கூட்டி. அண்டர்கள்னா தேவர்கள், தேவர்களுக்கு கூட தெரியாதாம். அந்த முத்தமிழை கொடுத்தானாம். முத்தமிழ்னு சொல்கிற போது அருணகிரிநாதர் பாடுவார், கனத்த செந்தமிழால் உனையே தினம் பாடி அப்படிம்பார். இரவு பகல் பல காலும் இயலிசை முத்தமிழ் கூறி, மூன்று தமிழினாலும் உன்னை இடைவிடாமல் துதிப்பதற்கான எனக்கு அருள் தருவாயாக அப்படின்னு கேட்பார். இந்த பாடலில் சொல்கிறார், அவன்தான் எனக்கு இந்த மூவகையான தமிழையும் கொடுத்தான். அந்த தமிழினால் அழகிய பாடல்கள், சந்தம் நிறைந்த பாடல்கள், நாற்கவி பாடும் வல்லமையையும் எனக்கு கொடுத்தான். ஆசுகவி, சித்திரகவி, மதுரகவி, வித்தாரகவி எனும் நாலு வகை கவிகளையும் பாட வைத்தான் என்ன. அரி அண்டர்களும் அறியா முத்தமிழ் ஊட்டி உன் சதுர் ஆகத்தோடு கூட்டி. உன் சதுர் ஆகம் அப்படின்னா, சதுர்னா சாமர்த்தியம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த இடத்துல ஆகம்னா கூட்டம். என்ன கூட்டம் அப்படின்னா, உன்னை பற்றி இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கின்ற அடியவர்கள். அந்த அடியவர்கள் கூட்டத்தில் என்னை சேர்த்து, அவன் அருளால் தான் அவன் தாளை பணிய முடியும். இதை அடிக்கடி நம்ம நினச்சிக்கணும். நாம நினச்சி இறைவனை பாடணுன்னோ இறைவனை தொழணுன்னோ நினச்சா முடியவே முடியாது. அவனுடைய அருள் இருந்தால்தான் அவனையே நம்ம வந்து அவன்கிட்ட நம்மால் பக்தி பண்ண முடியும். அதைத்தான் இங்கே சொல்கிறார், உன் சதுர் ஆகத்தோடு கூட்டி, எனக்கு நீ செய்த அருளானது உன்னுடைய அடியார்களோடு நீ சேர் அப்படின்னு கூட்டி, முண்டக தளிர் வேதத்துறை காட்டி. முண்டகம்னாக்க இந்த இடத்துல முண்டக உபனிஷதம், வேதங்கள், நால்வகை வேதங்கள், அந்த வேதங்களுக்கு விளக்கமாக வந்தவை உபனிஷதங்கள். உபனிஷதங்கள் என்பவை வேதாந்தம் வ வரிசையில் வரும். அந் அதில் வந்து இந்த முண்டக உபனிஷத்து வந்து மிகவும் சிறப்பானது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த முண்டக உபனிஷத்துல தான் ஆத்ம ஞானம் அடைவது எப்படி அப்படிங்கிறத விரிவாக சொல்கிறது. பரஞானம் எது, அபரஞானம் எது என்பதையெல்லாம் சொல்லி, பரவித்யா அபரவித்யா இதெல்லாம் பற்றி விளக்கி சொல்லிவிட்டு, அந்த பிரம்மன்னா எப்படி, அதை எப்படி அடைய முடியும், ஓம் என்பதன் உண்மையான பொருள் என்ன, நான் என்பது என்ன, ஆத்மாங்கிறது என்ன அப்படிங்கிறது அது அதில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்கிறது என்னன்னு கேட்டால், இந்த ஆத்மானுபவங்கிறது வந்து அனுபவத்தில் தான் வரக்கூடியது. தானே உணர்ந்து தானே தெரிந்து அந்த உணர்ந்த நிலைக்கு தான் வந்து உணர்ந்த நிலைக்கு வரும்போது தான் ஆத்மா என்றால் என்ன என்பது புரியும். சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து செயல் அழிந்து அழிந்து என்று உணர்வேனோ அப்படின்னு கேட்பார். செயல் மாள சிந்தை மாள அருள் புரிவாயே அப்படிம்பார். அறிவும் அறியாமையும் கடந்தது. அந்த நிலையில தான் வந்து ஆத்மானுபவம் என்பது ஏற்படும். ஆத்மா என்றால் என்ன, அந்த it comes only through self realization, not by any learning or understanding. அது வந்து தானே உணரப்படுகின்ற ஒரு உண்மை, அது மெய்ப்பொருள். அது அதை அப்படி குறிப்பிட்டு சொல்வது வந்து முண்டக உபனிஷத்து. இதில் வந்து அருணகிரிநாதர் சொல்கிறார், எனக்கு முண்டக உபனிஷத்தை சொல்லி கொடுத்தான்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். எனக்கு பேசா அனுபூதி பிறந்ததுவேன்னு சொல்கிறார் இல்லையா, அந்த பேசா அனுபூதி கிடைக்கிற நிலை அதுதான். அதுவும் அந்த முருகன் தான் கொடுத்தான். அந்த முருகன் வந்து எனக்கும் முண்டக உபனிஷத்தை சொல்லி கொடுத்தான். அதிலிருந்து நான் வந்து அறிந்து கொண்டேன், இந்த ஆத்மானுபவம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொண்டேன் அப்படிங்கிறார். முண்டகத்தளிர் வேதத்துறை காட்டி வேதத்தின் நெறிகளை குறிப்பிட்டு அதில் குறிப்பாக முண்டக உபனிஷதை எனக்கு உபதேசம் செய்தான். மண்டலம் வலம் மேவும் கலை ஜோதி கதிர் காட்டி நன்சுடர் ஒளி நாத பரம் ஏற்றி முன் சுழி கமழ் வாசல் படி நாட்டமும் கொள விதி தாவி. இந்த வரிகளில் யோக சாஸ்திரத்தை பற்றி சொல்கிறார். மூலாதாரத்திலிருந்து கிளம்புகின்ற பிராணனானது ஆறு சக்கரங்களையும் கடந்து சகசிராரத்தில் சென்று அங்கிருந்து நாத வெளியில் நாதமாக கலக்கிறது. அந்த நாத வெளியில் பரபிரம்மத்தை உணர்கின்ற அந்த நிலை, அதையும் எனக்கு முருகன் தான் சொல்லி கொடுத்தான் அப்படிங்கிறார்.
கலை ஜோதி மண்டலம் வலம் மேவும், அதாவது அக்னி போன்ற எல்லா மண்டலங்களையும் சுற்றி வருகின்ற கலை ஜோதி கதிர் காட்டி. கலைனா இந்த இடத்துல இடகலை பிங்கலை இரண்டு நாடிகள். இந்த இரண்டு நாடிகளும் வழியாக ஏற்படுகின்ற கதிர், அது வந்து அந்த ஜோதி மூலாதாரத்திலிருந்து எழுப்பும்போது இடகலை பிங்கலை வழியாக அந்த ஜோதியானது மேலே எழும்புகிறது. அந்த ஒளியை தரிசனம் செய்ய வைக்கிறது. சுடர் ஒளி நாத பரம் ஏற்று. அப்போது அது மேலே போகும்போது ஞானங்கள் பொறிகள் கூடி என்ற பாடலில் சொல்லுவார். ஞானங்கள் பொறிகள் கூடி வான் இந்து கதிரில்லாத நாடன்றி நமசிவாய வரையேறி நாயின்ப ரசமதான ஆனந்த அருவி பாயம் நாதங்களோடு குலு குலாவி விளையாடி அப்படின்னு சொல்லுவார். அந்த மேலிடத்தில் ஆன்மாவை அந்த உயர்ந்த பேரொளி இருக்கிற பரநாதத்தோடு அறிகின்ற அந்த அதையும் எனக்கு சொல்லி கொடுத்தான். அடுத்தது முன் சுழி கமழ் வாசல் படி நாட்டமும் கொள விதி தாவி. முன் சுழி, முன்ன மூலாதாரம், சுழினா சுழிமுனை, வாசல் படி நாட்டமும் கொள நுழைகின்ற இடம். இந்த மூலாதாரத்தில் ஆரம்பித்து சுழிமுனை வழியாக சென்று சுவாதிஷ்டானத்தில் கடந்து சுவாதிஷ்டானத்தை கடந்து கமல ஆலைப்பதி சேர்த்து முன்பதி வெளியாக புகையேற்றி. கமல ஆலைப்பதி மூலாதார தலத்திலிருந்து கிளம்புறதுங்கிறத சொல்கிறதுக்காக திருவாரூர் வந்து மூலாதார ஸ்தலம், அதனால் மூலாதார தலத்தில் சேர்த்து அதே மாதிரி மற்ற பதிகள் அந்த ஆறு சக்கரங்களோட அசோசியேட் ஆன மற்ற பதிகள் அவற்றிலையும் சேர்த்து எல்லாவற்றிலும் இறுதியாக அந்த யோக ஒளியை அறியும்படியாக செய்து அன்போடு கதிர் தோகை பரிமேற்கொள்ளும் செயல் மறவேனே. நீ அந்த அழகான தோகை மயில் மீது வந்து எனக்கு இவ்வாறு அருளியதை நான் எப்படி மறக்க முடியும்? நான் மறக்கவே முடியாது. சிலை வீழக் கடல் கூட்டமும் கெட அவுணோரை தலை வாட்டி அம்பர சிரமாலை புக ஏற்றவும் தொடு கதிர்வேலா. அவுணோரை தலை வாட்டி, அவுணர்னா அசுரர்கள், அவர்களுடைய தலையை சாய்த்து அம்பர சிரமாலை புகவும் ஏற்றவும் தொடு கதிர்வேலா.
அம்பரம்னா ஆகாயம், சிர மாலை அவர்களுடைய தலைகளை ஆகாயத்தில் ஏற்றி வைத்த, மாலையாக ஏற்றி வைத்த கதிர்வேலவனே. சிவகாமிக்கு ஒரு தூர்த்தர் எந்தையர் வரி நாகத்தொடையார்க்கு. சிவகாமிக்கு ஒரு தூர்த்தர், தூர்த்தர்னா இந்த இடத்துல பிரியமானவர். சிவகாமி சிவகாம சுந்தரிக்கு பார்வதி தேவிக்கு பிரியமானவன். எந்தையர் என் தந்தை, வரி நாகத்தொடை தொடையார்க்கு. வரி நாகம்னா நாகத்தை, நாகப்பாம்பினை, வரிகளை கொண்ட நாகப்பாம்பினை மாலையாக அணிந்தவர்க்கு. உகந்து ஒரு சிவஞான பொருள் ஊட்டும் முண்டக அழகோனே. சிவபெருமானுக்கே சிவஞான பொருளை சொல்லி கொடுத்த முண்டகனா இந்த இடத்துல தாமரை, தாமரை போன்ற அழகிய முகமுடைய முருகப்பெருமானே. மலைமேவி திணை காக்கும் ஒன் கிளி அமுது ஆக தனவாட்டி இந்துளம் மலர் மாலை குழலாட்டு அணங்கிதன் மணவாளா. மலைமேவி திணை காக்கும், மலையில் திணைப்புனத்தை காக்கின்ற ஒன் கிளி, கிளி போன்ற அழகானவள், அமுது ஆக தன தனவாட்டி அதாவது அழகிய மார்பகங்களை கொண்டவள், அமுதம் போன்றவள். இந்துளம் மலர் மாலை குழல் ஆட்டு அணங்கி. இந்துளம் மலர் மாலை, இந்துளம்னா கடம்ப மலர், அதை கூந்தலில் சூட்டி கொண்ட அணங்கி வள்ளி என்ற பெண்ணின் கணவனே. வரி கோழிக்கொடி மீ கொழும்படி நடமாடி சுரர் போற்றும் தன்பொழில் வழுவூர் நல்பதி வீற்றிருந்து அருள் பெருமாளே. வரி கோழி கொடி, நீண்ட வரிகளை உடைய கோழி கொடியானது மீ கொழும்படி நடமாடி மேலே விளங்கும்படி நடனமாடுகின்ற தேவர்கள் போற்றுகின்ற சோலைகளை உடைய சுரர் போற்றும் தன் பொழில் வழுவூர். அழகிய சுரர் போற்றும்னா தேவர்கள் போற்றுகின்ற, தன் பொழில்னா பெருமை வாய்ந்த சோலைகள் நிறைந்த நல்பதி வழுவூர் நல்பதி, வழுவூர் என்கின்ற நல்ல தலத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானே, நீ எனக்கு அழகிய தோகை பரிமேல் வந்து எனக்கு செய்த செயல் நான் எப்பொழுதும் மறக்க முடியாது. ஏனென்றால் எனக்கு நீ உபதேசம் கொடுத்தது மாத்திரமல்ல, எதையெல்லாம் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமோ அவற்றையெல்லாம் எனக்கு கற்பித்து கொடுத்தாய் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். முருகாச்சரணம்.